வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஓர் அன்பான வேண்டுகோள். நமது சேனலிலே பதிவிடப்படக்கூடிய தினசரி பஞ்சாங்கம் மற்றும் ராமாயணமானது நாம் அனைவருக்கும் மிக மிக முக்கியமான விஷயமாக இருப்பதனாலேதான் தாங்கள் அனைவருக்கும் தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே தயவு செய்து இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரும் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதைவிட முக்கியமான விஷயம் என்னவென்றால், நமது சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கக்கூடிய தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய அனைத்து விஷயங்களுமே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மையான விஷயத்தை மட்டும்தான் பதிவிடப்பட்டு வருகின்றோமே தவிர இதில் எந்த விதமான விதத்திலும் இதை என்னுடைய மனதிற்கு ஏற்றாற்போல் இதை திரித்து தங்களுக்கு பதிவிடப்படவில்லை என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது சேனலிலே பதிவிடப்படக்கூடிய இந்த தினசரி பஞ்சாங்க பதிவானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் 30ஆம் நாள் 12/06/2024 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கிய விசேஷம் என்னவென்றால் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி விரதம். அதாவது இன்றைய தினம் நாம் அனைவரும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முழுக்கவும் அன்ன ஆகாரம் இல்லாமல் விரதம் இருந்தோமேயானால் அதனால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது நமக்கெல்லாம் நோய் நொடியானது இருக்காது. விவாகமாய் நீண்ட காலமாக புத்திரபாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியமானது கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும், வெகு விரைவிலே கிடைக்கும். ஆனால் விரதம் இருப்பதற்கு தம்பதிகள் இருவரும் இருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவருமே இருக்க வேண்டும். இதுதான் ரொம்பவும் முக்கியம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் 30ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 12/6/2024. சூரிய உதயமானது காலை 6:53. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ. மாசமானது வைசாக மாசே, வைகாசி மாதம் ரிஷப மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே, திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி 37 நாழிகை 38 வினாடி, இரவு 8:56 வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி, சிரார்த்த திதி. சிரார்த்த திதின்னா நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்கள் திதி தான் சிரார்த்த திதி என்று அர்த்தம். இன்றைய சிரார்த்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை.
இன்றைய நட்சத்திரம் மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரம் 54 நாழிகை 55 வினாடி. பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 51 நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூர நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது வைகாசி மாதம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 51 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி விரதம், அரண்ய கௌரி விரதம். இன்றைய ராகு காலமானது காலை 11 மணி 53 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 23 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 23 நிமிடம் முதல் 8 மணி 53 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 23 நிமிடம் முதல் 11 மணி 53 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 5 மணி 53 நிமிடம் முதல் 7 மணி 23 நிமிடம் வரை புதன் சந்திரன் ஓரைகள். காலை 8 மணி 53 நிமிடம் முதல் 9 மணி 53 நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8 மணி 12 நிமிடம் முதல் பிற்பகல் 2 மணி 45 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2 மணி 45 நிமிடம் முதல் இரவு 9 மணி 18 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9 மணி 18 நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 51 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 51 நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.